நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன்? சிவனின் பதில், the ultimate answer from Shiva. நண்பா, இந்த நேரம் நாம் பேசப்போவது சாதாரண விஷயம் அல்ல. இது உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் உறைந்து போயிருக்கும் ஒரு ஊமை காயத்தை பற்றியது. எத்தனை இரவுகள், சொல்லுங்கள், எத்தனை இரவுகள் யாருக்கும் தெரியாமல் தலையணை ஈரம் ஆகும் வரை அழுதிருப்பீர்கள்? பகல் முழுவதும் முகத்தில் ஒரு பொய்யான சிரிப்பை அணிந்து கொண்டு நான் நன்றாக இருக்கிறேன் என்று இந்த உலகத்தை ஏமாற்றிவிட்டு இரவு தனிமை வந்ததும், கடவுளே, நான் ஏன் பிறந்தேன்? இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், என்னை ஏன் இப்படி சோதிக்கிறாய் என்று கதறியிருப்பீர்கள். உங்களைச் சுற்றி இருப்பவர்கள், உங்களை விட தகுதி குறைந்தவர்கள், பொய் சொல்பவர்கள், ஏமாற்றுபவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தர்மத்தின் வழி நடக்கும் நீங்கள், உண்மையாக இருக்கும் நீங்கள் இன்னும் அதே இடத்தில் அல்லது அதைவிட மோசமான இடத்தில் நிற்கிறீர்கள். பணப்பிரச்சனை, கடன் தொல்லை, அவமானங்கள், துரோகங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக அலை போல உங்களை அடிக்கிறது. எனக்கு விடிவு காலமே இல்லையா என்ற சலிப்பு உங்களுக்குள் வந்துவிட்டது அல்லவா? இன்று இந்த தருணத்தில் உங்கள் கண்ணீரை துடைத்துக் கொண்டு நிமிர்ந்து உட்காருங்கள். ஏனென்றால் சிவபெருமான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லப் போகிறார். Section one, the selection process, தேர்வு படலம். நன்றாக கேளுங்கள். ஒரு குயவன் பாட்டர் பானை செய்வதை பார்த்திருக்கிறீர்களா? அவன் களிமண்ணை எடுத்து சக்கரத்தில் வைப்பான். அந்த சக்கரம் வேகமாக சுழலும் போது அந்த மண்ணுக்கு தலை சுற்றும். அது மட்டுமா? அந்த பானைக்கு சரியான வடிவம் வர வேண்டும் என்பதற்காக குயவன் ஒரு கையில் உள்ளே தாங்கிக் கொண்டு மறு கையில் ஓங்கி அடித்து தட்டுவான். அந்த மண்ணுக்கு வலிக்கும். ஏன் என்னை அடிக்கிறாய் என்று அது கதறும். ஆனால் குயவனுக்கு தெரியும், அந்த அடிதான் அந்த மண்ணை பானையாக மாற்றுகிறது என்று. இன்று நீங்களும் அந்த சக்கரத்தில் தான் இருக்கிறீர்கள். உங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு வலியும் சிவபெருமான் உங்களை செதுக்கும் தருணம். அவர் உங்களை அழிக்கவில்லை, உங்களை உருவாக்கிக் கொண்டிருக்கிறார். சாதாரண களிமண்ணாக இருந்த உங்களை ஒரு விலைமதிப்பற்ற கலசமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். Section two, the diamond theory, வைரமாகும் பயணம். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். நிலக்கரி கோல் எப்படி வைரம் டைமண்ட் ஆகிறது தெரியுமா? பூமிக்கு அடியில் தாங்க முடியாத வெப்பத்தையும் எவராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத அழுத்தத்தையும் பிரஷர் பல ஆயிரம் ஆண்டுகளாக தாங்கிக் கொண்டே இருக்கும் நிலக்கரி மட்டும்தான் வைரமாக மாறும். அழுத்தத்தை தாங்க முடியாத நிலக்கரி வெறும் தூளாகி போகும். சிவபெருமான் உங்களை வெறும் கரியாக பார்க்கவில்லை, உங்களை ஒரு ஜொலிக்கும் வைரமாக பார்க்கிறார். இப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும் மன அழுத்தம், குடும்பச் சுமை, தனிமை, இவை அனைத்தும் அந்த பிரஷர். இதை நீங்கள் தாங்கிக் கொண்டால் நாளை இந்த உலகம் உங்களை கண்டு வியக்கும்.
இவன் எப்படி இவ்வளவு பெரிய ஆளாக மாறினான் என்று பொறாமைப்படும். ஆனால் அவர்களுக்கு தெரியாது நீங்கள் கடந்து வந்த நெருப்பு பாதை என்னவென்று. Section three, the illusion of others' success. மற்றவர்களின் போலி வெற்றி. நீங்கள் அடிக்கடி கேட்கும் கேள்வி, கெட்டவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்களே என்று. நண்பா, ஒரு விஷயம் புரிந்து கொள். ஒரு களைச்செடி வீடு வளர்வதற்கு தண்ணீர் மட்டும் போதும், அது ஒரே வாரத்தில் வளர்ந்துவிடும். ஆனால் ஒரு ஆலமரம் வளர்வதற்கு பல வருடங்கள் ஆகும். களைச்செடி சீக்கிரம் வளரும், ஆனால் ஒரு சிறிய காற்று அடித்தால் வேரோடு சாய்ந்துவிடும். ஆலமரம் மெதுவாகத்தான் வளரும், ஆனால் எந்த புயல் அடித்தாலும் அது அசையாது. இப்போது வேகமாக வளர்ந்து கொண்டிருப்பவர்களை பார்த்து ஏங்காதீர்கள். அவர்கள் களை செடிகள், ஆனால் நீங்கள் ஆலமரம். சிவன் உங்கள் வேர்களை ஆழமாக இறக்கிக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் உங்களுக்கு தாமதமாகிறது. உங்கள் வளர்ச்சி தாமதமாகலாம், ஆனால் உங்கள் வீழ்ச்சி என்பது இனி சரித்திரத்திலேயே இருக்காது. உங்கள் அஸ்திவாரம் தர்மத்தின் மீது அமைக்கப்படுகிறது. Section four, the breaking point, உடைபடுதல். சில சமயங்களில் நீங்கள் நினைப்பீர்கள், என்னால் இனி தாங்கவே முடியாது, நான் உடைந்து விட்டேன் என்று. உண்மை என்ன தெரியுமா? ஒரு விதை சீட் மண்ணுக்குள் புதைக்கப்படும் போது அது இருட்டில் மூச்சு திணறுகிறது என்று நினைக்கும். பிறகு அதன் தோல் உடையும். ஐயோ, நான் அழிந்து விட்டேன் என்று அந்த விதை நினைக்கும் போதுதான் அதிலிருந்து ஒரு துளிர் வெளியே வரும். விதை உடையாமல் மரம் பிறக்காது. முட்டை உடையாமல் உயிர் பிறக்காது. அதேபோல நீங்கள் இப்போது உடைந்து போயிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் இருக்கும் பழைய நீங்கள் இறந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு புதிய வலிமையான ஞானம் நிறைந்த மனிதன் பிறக்கப் போகிறான். இது அழிவு அல்ல, இது மறுபிறப்பு. கன்க்ளூஷன், த ப்ராமிஸ், சிவனின் வாக்கு. எனவே என் அன்பு நண்பனே, சகோதரனே, சகோதரியே, இன்று முதல் உங்கள் கஷ்டங்களை பார்த்து பயப்படுவதை நிறுத்துங்கள். வானம் இருண்டு விட்டது என்று கவலைப்படாதீர்கள். மழை வரப்போகிறது என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கை இருண்டுவிட்டது என்று கலங்காதீர்கள். சிவனின் அருள் மழையாக பொழியப் போகிறது என்று அர்த்தம். நீங்கள் தனி ஆள் இல்லை. உங்கள் ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் சிவன் கணக்கு வைத்திருக்கிறார். நீங்கள் பட்ட அவமானங்கள் ஒவ்வொன்றிற்கும் வட்டியும் முதலுமாக திருப்பிக் கொடுக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. அதுவரை பொறுமையாக இருங்கள். நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதீர்கள். இறுதியாக உங்கள் உள்மனதிலிருந்து ஒரு உறுதியை எடுங்கள். நான் சாதாரண கல் அல்ல, சிவனின் உளிப்பட்ட சிற்பம். என் வலிகள் என் பலம், என் தடைகள் என் படிக்கட்டுகள். உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த இந்த மந்திரத்தை ஒரு சத்தியமாக கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். என் வலிகள் மாறும், என் வாழ்க்கை உயரும். நான் சிவனின் பிள்ளை. My pain will heal. My life will rise.
I am child of Shiva. உங்கள் கமெண்ட் இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் கொடுக்கும் செய்தி. எத்தனை பேர் இந்த மாற்றத்திற்கு தயாராக இருக்கிறீர்கள் என்று பார்ப்போம். நமது Sivane Potri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். om namah shivaya.